தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் பதவியை தற்போது மாவட்ட செயலாளராக சாமுவேல் ராஜை நியமித்து தவெக தலைவர் விஜய் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் செந்தில் ராஜா. செந்தில், இன்றைக்கு காலை தொடங்கியே மாவட்ட செயலாளர் பதவி கேட்டு ajitha போராடிய நிலையில் தற்போது சாமுவேல் ராஜுக்கு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது, என்ன காரணம்?
பாலவேல், தூத்துக்குடி மாவட்டத்திற்கு ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர் அறிவிக்கப்படவில்லை. அதாவது அங்க தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய 6 தொகுதிகளை ஒவ்வொரு மாவட்டங்களாக அவர்கள் பிரித்திருக்கிறார்கள். அதில் பார்த்தீர்கள் என்றால் ஸ்ரீவைகுண்டம் தவிர மற்ற 5 தொகுதிகளையும் ஒவ்வொரு மாவட்டங்களாக பிரித்து அவர்கள் வந்து அறிவித்திருக்கிறார்கள். அதில் பார்த்தீர்கள் என்றால் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு சாமுவேலை வந்து கொடுத்திருக்கிறார்கள். அதே போல் ஒட்டப்பிடாரம் வந்து மதன்ராஜ் என்பவரை நியமித்திருக்கிறார்கள். கோவில்பட்டி தொகுதிக்கு வந்து பாலா என்பவரை மாவட்ட செயலாளராக அறிவித்திருக்கிறார்கள். விளாத்தி குளத்திற்கு மகேஸ்வரன் என்பவரை அறிவித்திருக்கிறார்கள். இது போல 5 மாவட்டங்களுக்கு அறிவிப்பு வந்து கொடுத்திருக்கிறார்கள். அதாவது சம்பந்தப்பட்ட அந்த நிர்வாகிகள் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் 15 நிர்வாகிகள், ஒரு மாவட்ட செயலாளர், இணை செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் என மொத்தம் 15 பேர் வந்து ஏற்கனவே எப்படி கொடுக்கப்பட்டதோ அதே போல் இவர்களுக்கும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் தான் முக்கியமாக இப்ப தூத்துக்குடி தொகுதியை கொண்ட ஒரு மாவட்டமாக, அதாவது தூத்துக்குடி மாநகர் மாவட்டம் என்ற பெயரில் ஒரு மாவட்டம் பிரிக்கப்பட்டு அதற்கு வந்து சாமுவேல் என்பவரை வந்து நியமித்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் அந்த மாவட்டத்தை தனக்கு வழங்குமாறு ajitha வந்து இப்போ இங்கு வந்து தர்ணாவில் ஈடுபட்டிருக்கிறார். ஏற்கனவே அவர் வந்து ஆரம்பத்தில் 6 தொகுதியையும் தனக்கு வந்து கொடுக்க வேண்டும் என்று பேச்சுவார்த்தை நடத்தி வந்ததாக கூறப்படுகிறது. அப்போதுதான் 6 தொகுதி மற்றவர்களுக்கு எப்படி வழங்கப்பட்டதோ அதுபோல் 2 தொகுதி மட்டும்தான் ஒரு மாவட்டமாக கொடுக்கப்படும் என்று தலைமையின் சார்பில் வந்து பேசப்பட்டு வந்தது. அதற்கு 6 தொகுதி என்பதில் தன்னுடைய நிலைப்பாட்டில் இருந்ததன் காரணமாக தான் மாநில பொறுப்பு நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள் என்று பேச்சுவார்த்தை நடத்தி வந்தார்கள். இந்த நிலையில் காலம் கடந்து சென்று கொண்டிருக்கிறது. தேர்தல் நெருங்குவதன் காரணமாக உடனடியாக அறிவிக்க வேண்டும் என்று இன்று அந்த 6 தொகுதிகளை 6 மாவட்டங்களாக பிரித்து தற்போது 5 மாவட்டங்களுக்கான அந்த நிர்வாகிகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் தான் தூத்துக்குடி தொகுதியை மாவட்டமாக கொண்ட அந்த தூத்துக்குடி மாவட்டத்திற்கு சாமுவேல் என்பவரை நியமித்திருக்கிறார்கள். பாலா.
செந்தில் ராஜா, இப்போ தொடர்ந்து பேசலாம். தற்போது நம்மோடு தவெகவினுடைய தூத்துக்குடி மாநகர் மாவட்ட செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய திரு சாமுவேல் ராஜ் நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு சாமுவேல் ராஜ். இன்றைக்கு இந்த மாவட்டத்திற்கான பொறுப்பு கேட்டுதான் பெருமளவுல ஒரு போராட்டம் என்பது நடைபெற்றது. இந்நிலையில உங்களை மாவட்ட செயலாளராக கட்சி தலைமை அறிவித்திருக்கிறது, எப்படி பார்க்கிறீங்க?
ஆமாம் சார், ஆமாம் சார், அறிவிச்சிருக்காங்க சார் இன்னைக்கு. ஹலோ,
உங்க தரப்பிலிருந்து என்ன கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருந்தது கட்சி தலைமைக்கு?
தளபதியும் பொதுச் செயலாளரும் எங்களுக்கு சேர்ந்து அவங்க நாங்கள் எங்களுடைய ஒர்க்கெல்லாம் காமிச்சு அவங்க தான் சார் எங்களுக்கு இது பண்ணி கொடுத்தாங்க.
இப்ப என்ன, தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நீண்ட நாட்களா பொறுப்புகள் நியமிக்கப்படாம இருந்தது.
எங்களுடைய
இந்த நிலையில தான் அஜிதாவினுடைய அந்த போராட்டத்தை தொடர்ந்து உங்களை அறிவித்திருக்கிறார்கள். அதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
சார், அது வந்து அது அவங்களுடைய பிரச்சனை சார், அது எங்களுடைய கிடையாது. ஆனா அவங்க வந்து தளபதிக்கும் பொதுச் செயலருக்கும் நான் விசுவாசமா நாங்க இருந்தோம். ஆனா அவங்க வந்து அவங்க அகேன்ஸ்டா போயிட்டாங்க. இன்னைக்கு கட்சி ரீதியா வந்து இன்னைக்கு தளபதி வந்த இடத்துல தளபதிக்கு கார்ல ஏறினது அதெல்லாம் பெரிய பெரிய ஒரு குற்றம். அது பண்ணிருக்க கூடாது. அவங்க கட்சியில இருந்துகிட்டு அந்த செயலை பண்ணிருக்க கூடாது சார்.
இல்ல, இப்ப ajitha தரப்பு இவ்வளவு நாட்களாக பொறுப்புக்காக காத்திருந்த நிலையில அந்த பொறுப்பு அவர்களுக்கு வழங்கப்படல அப்படிங்கிறதுனுடைய வெளிப்பாடு என்ன?
பொறுப்பு எல்லாருமே இல்ல சார், பொறுப்பு எல்லாருமே இருக்கோம் சார். எல்லாருமே பொறுப்புல இருக்கதான் செய்யறோம் சார். நான் இருக்கேன், ajitha அவங்க இருக்காங்க, தூத்துக்குடியில பாலா இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க சார். அவங்க மட்டும் தனிச்சு கிடையாது, எல்லாருமே இருக்கோம் சார்.
இப்ப நீங்க சொல்வதை போல தனித்து கிடையாது, எல்லாரும் ஒருங்கிணைந்துதான் செயல்படுறாங்க அப்படின்னா குறைந்தபட்சம் அஜிதாவினுடைய கன்சர்னை கேட்கறதுக்கு கூட கட்சி தலைமை தயாரா இல்ல. குறிப்பா பொதுச் செயலாளர் ஆனந்த் கூட அந்த அவர்களுடைய கோரிக்கையை கேட்கலங்கிறதான அவங்க குற்றச்சாட்டு.
கன்சர்ன் கிடையவே கிடையாது சார். ஒவ்வொரு தடவையும் இல்ல, ஒவ்வொரு தடவையும் அவங்களுக்கு நிறைய சான்ஸ் கொடுத்தாங்க, தளபதியும் கொடுத்தாங்க, பொதுச் செயலரும் கொடுத்தாங்க. அவங்க வந்து ஒவ்வொரு தடவையும் கட்சியை அசிங்கப்படுத்தி சண்டை போட்டு போனாங்க. அதை வெளியே யாருக்குமே தெரியல சார். அதை வந்து எங்க கட்சியும் வந்து அதை வெளிப்படுத்துறதுக்கு இஷ்டப்படலை. அவங்க வந்து எங்க கட்சி இருக்காங்கன்னு சொல்லி தான் நம்ம பண்ணோம்
இல்ல, இப்ப இவ்வளவு தூரம் ஒரு கட்சியில ஒரு மாவட்ட செயலாளர் பொறுப்பு கேட்கிறார்கள், அதற்காக தர்ணா போராட்டம் நடத்துறாங்கன்னா அது கட்சிக்காக உழைப்பதற்குத்தானே கேட்கிறாங்க.
சார். அது நீங்க அவங்ககிட்ட தான் சார் கேட்கணும், அல்ல மேல இடத்துல கேட்கணும் சார்.
இப்ப
அது தளபதி மட்டும் சார்.
தூத்துக்குடி மாவட்டத்திற்கு மாநகர் மாவட்ட செயலாளரா சாமுவேல் ராஜான நீங்களும் பல நிர்வாகிகளும் இன்றைக்கு நியமிக்கப்பட்டது அப்படிங்கிறது ஒரு அவசர அவசரமான செயல்பாடு இல்ல முடிவு அப்படின்னு பார்க்கணுமா?
அப்பெல்லாம் கிடையவே கிடையாது சார். அப்படி கிடையவே கிடையாது சார். 6 மாத காலமாக வந்து நாங்க வந்துட்டு தான் இருக்கோம். இது அவங்களாலதான் தட்டி தட்டி போச்ச வெளியே அப்படி போச்சு சார்.
இப்ப தூத்துக்குடி மாவட்டத்தில் அஜிதாவும் அவருடைய ஆதரவாளர்களும் ஒரு குழுவாகவும் நீங்க உங்க தலைமையிலானவர்கள் ஒரு குழுவாகவும் செயல்படுவீங்க அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாகுமா?
அப்படிலாம் ஒருபோதும் கிடையாது சார். நாங்க எல்லாருமே எங்க சைடு பாத்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து தான் ஒர்க் பண்றோம் சார்.
மிக்க நன்றி சாமுவேல் ராஜா, இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. தமிழக வெற்றிக் கழகத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் மாவட்ட செயலாளர் பொறுப்பு கேட்டு ajitha உட்பட அவரது ஆதரவாளர்கள் இன்று பனையூர் அலுவலகத்தில் போராட்டம் நடத்திய நிலையில் தற்போது அம்மாவட்டத்திற்கான பல்வேறு பகுதிகளுக்கான செயலாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்.